வணக்க மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற தகவல் என்று வெளியாகுள்ளதாம். அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட உள்ளிட்ட பத்து மத்திய அமைச்சர்கள் கொங்கு மண்டலத்துக்கு வருகையா? அரசியல் ஏற்படும் புதிய மாற்றமா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் நடைபெறவுள்ள அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் செயல்பட்டு வருகிறது மும்பாரமாக. அதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவுடன் பாஜக மட்டுமே கூட்டணி வைத்த நிலையில்தான் அதிமுகவுடன் வேறு எந்த ஒரு கட்சியுமே கூட்டணி இல்லை என்ற நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கலாம். அதாவது பாஜகவோ அதிமுக வைத்துதான் தமிழகத்தில் முக்கிய புள்ளிகள் எல்லாம் காய் நகர்த்தி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது நம்பிக்கைக்குரிய அதாவது எஸ் பி வேலுமணி ஆகியோருக்கு இடையான அரசியல் என்பது உறவு குறித்து புதிய வியூகங்கள்லாம் தற்போது அரசியல் பலரில் பேசப்பட்டு வருகிறதாம். அது மட்டுமின்றி இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் எஸ் பி வேலுமணியின் மகனின் திருமண நிகழ்ச்சிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பதினெட்டு மத்திய அமைச்சர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்வதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். அதாவது எஸ் பி வேலுமணி மகனின் திருமண விழாவில் மத்திய அமைச்சர்கள் மட்டுமல்லாமல் கொங்கு பகுதியில் உள்ள அனைத்து முக்கிய தொழிலதிபர்கள் மற்றும் வணிக பிரமுகர்கள் எல்லாம் பெருமளவில் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டதாம். அதாவது ஒரு முன்னாள் மாநில அமைச்சரின் குடும்ப விழாவில் இவ்வளவு பெரிய தேசிய அரசியல் தலைவர்களாக பங்கேற்பது என்பது தமிழக அரசியல் களத்தில் ஒரு வழக்கத்திற்கு மாறாகவே ஒன்றாக கூடியிருக்கிறதா. அதாவது தமிழக அரசியலிலே இதனால் கண்டிப்பாக புதிய மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக நடைபெறும் நிலையில்தான் இதை பார்க்கப்படும் செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்த திடீர் மாற்றம் என்பது ஒரு மிகப்பெரிய அரசியல் அணிவகுப்பானது தமிழகத்தில் ஒரு பிரதான எதிர்க்கட்சி அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்படும் மறைமுக எச்சரிக்கையாக இருக்குமோ என்ற கேள்வியெல்லாம் அரசியல் நோக்கர்கள் எழுப்புகிறார்களாம். அதாவது சமீப காலமாகவே அதிமுக பாஜகவில் உள்ள சில சலசலப்புகள் எல்லாம் நிலை வரும் நிலையில்தான் இந்த வருகை என்பது ஒரு முக்கியத்துவமான நிகழ்ச்சியாக பார்க்கப்படுகிறதா. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழகத்தில் பாஜகவின் திட்டங்கள் என்னவென்றால் அதிமுகவின் தலைமைக்குழு ஒத்துழைப்பு வழங்காத பட்சத்தில் அல்லது கூட்டணியை பாஜக கேட்கும் இடங்கள் வழங்க தயக்கம் காட்டும் பட்சத்தில் தான். அது மட்டுமின்றி இந்த வருகை என்பது ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் முயற்சியாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறதா. அதாவது எஸ் பி வேலுமணி கொங்கு மண்டலத்தில் ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக அறியப்படுவதால் அவரது பலத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பாக இது சவால் விடப்படுவதாக ஒரு கருத்தாக நிலவுகிறதா. அதாவது சில அரசியல் வட்டாரங்கள்லாம் நாங்கள் சொல்வதை கேட்கவில்லை என்றால் எஸ் பி வேலுமணி தான் அடுத்த முதல்வர் வேட்பாளர் என்ற ஒரு மறைமுக பயமுறுத்தல் எல்லாம் மத்திய பாஜக தலைமை விடுக்கிறதோ என்ற யூகங்கள்லாம் வகுக்கப்படுகிறதா. அதாவது இந்த கூட்டம் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே ஒரு உறுதுணையாக மாற்றும் குரலை உருவாக்கியிருக்கிறது. அதிமுகவின் தலைமை என்பது தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும், மத்திய அரசு முயல்வதற்காக ஒரு அரசியல் நகர்வாகவும் இதை பார்க்கப்படுகிறதா. எது எப்படி இருந்தாலும் எஸ் பி வேலுமணி மகனின் திருமண நிகழ்ச்சி என்பது வெறும் குடும்ப விழா மட்டுமல்லாமல் தமிழக அரசியல் மற்றும் அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு எதிர்கால பாதையை தீர்மானிக்கும் ஒரு முக்கிய சந்திப்பாக அமையப் போகிறதாம் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லையாம். இதனால்தான் அடுத்த சில நாட்களில் கண்டிப்பாக தமிழக அரசியலில் களம் மேலும் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.